Tamil தேச மக்கள் வந்து அந்த தினத்தை ஒரு சுதந்திர தினமாக கருதுவது கிடையாது. sri lanka வுடைய சிங்க கொடியையும் வந்து நாங்கள் கொண்டாடுவது கிடையாது. அதே போன்று sri lanka வுடைய தேசிய கீதத்தை கூட நாங்கள் உரிமை கோருவது கிடையாது. அது தமிழிலேயாக இருக்கலாம், ஆங்கிலத்திலேயாக இருக்கலாம், சிங்களமாக இருக்கலாம், எல்லாம் ஒன்றுதான். சட்டவிரோதமாக எத்தனையோ கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றன, சட்டவிரோதமாக கட்டப்பட்டதாகவும் எத்தனையோ இஸ்லாமிய வணக்க ஸ்தலங்கள் வந்து பள்ளிகள் வந்து இடிக்கப்பட்டிருக்கு, அகற்றப்பட்டிருக்கு. உத்தியோகபூர்வமாக வந்து பதிவு செய்யப்படாத இடத்துல வந்து பள்ளிவாசல்கள் இயங்குவதாக தெற்கிலே அறியப்படுகின்ற இடத்துல வந்து அந்த கட்டணங்களை வந்து இடித்து தள்ளி இருக்கிறார். ஆகவே இந்த மதம் சார்ந்த ஒரு கட்டடம் ஒன்று இருக்கின்ற இடத்துல வந்து அதை அகற்ற முடியாது, இப்படி அகற்றுறது வந்து தவறு என்று கருத்துகள் சொல்றதெல்லாம் உண்மையிலே இந்த அரசுக்கு கூலிகளாக இருக்கக்கூடிய அடிவரடிகள் சொல்லுகின்ற கருத்துகளாக மட்டும்தான் இருக்கலாமே தவிர வேறு எந்த விதமாக அந்த கருத்துக்களை வேறு எந்த ஒரு கோணத்திலையும் நியாயப்படுத்த முடியாது. ஏனென்றால் சட்டவிரோதம் என்றால் சட்டவிரோதம். நாங்கள் இந்த தையிட்டியில கட்டப்பட்ட இந்த விகாரைக்கு எதிராக அடிக்கல் நட்டின அடுத்தடுத்த நாட்களுக்குள்ளே தெல்லிப்பள்ளியில் நடைபெற்ற பிராந்திய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து எங்களுடைய கட்சியினுடைய செயலாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த இடத்துல வந்து பங்கு பெற்று அதில் எதிர்ப்பு தெரிவித்து அந்த எதிர்ப்பு செயல்பாடுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இறுதியில் வந்து மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு கச்சேரிக்கு வந்து இந்த விஷயம் கொண்டு செல்லப்பட வேண்டும், அங்கே இறுதி முடிவு எடுக்கப்பட வேண்டும் என்ற விஷயத்தை உறுதியாக அவர் வலியுறுத்தி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து இந்த விஷயம் எடுக்கப்பட நானும் இருந்தேன். நாங்கள் அதை கடுமையாக எதிர்த்த இடத்துல வந்து ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஏகமனதாக அங்கு இருந்த அப்போதைய அரசாங்க அதிபர் மற்றது தெல்லிப்பளை டிஎஸ் அவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி அங்கே இருந்த உள்ளூராட்சி சபையினுடைய தலைவர் மற்றது செயலாளர் போன்றவர்களுடைய கருத்தும் பதிவு செய்து ஏகமனதாக வந்து அது உடனடியாக நிப்பாட்டப்பட வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டது. இது வந்து அந்த அடிக்கல் நாட்டி ஒரு சில நாட்களுக்குள்ளே எடுக்கப்பட்ட செயல்பாடு. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு மாவட்டத்திலே மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு குழுவிலே தீர்மானிக்கப்பட்டதுக்கு பிறகும் தான் இந்த விகாரை வந்து தெரிஞ்சு இது ஒரு சட்டவிரோதம், இதுக்கு அனுமதி இல்லைன்னு தெரிஞ்சு கொண்டும் இராணுவம் வந்து அதை தங்களுடைய அரசு பயங்கரவாத செயல்பாடுகள் இன் அடிப்படையில் வந்து அவர்கள் இதை கட்டியிருக்கிறார்கள். ஆகவே அது மட்டுமல்லாமல் வந்து இந்த அதி உயர் பாதுகாப்பு வலயங்கள் என்று சொல்லக்கூடிய இடங்களிலே பல இடங்களிலே தனியாருடைய காணிகளில் வந்து சின்ன சின்ன புத்த விகாரைகள், சிலைகள் போன்ற எத்தனையோ விஷயங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. அதுகள் அனைத்துக்கும் வந்து கொடுத்திருக்கிற உத்தரவாதம் வந்து அந்த காணிகள் மீளவும் மக்களிடம் வழங்கப்படுகின்ற பொழுது அதெல்லாம் அகற்றப்படும். ஆகவே இது மதம் என்ற கோணத்தில் வந்து அகற்ற முடியாதுன்ற ஒரு காரணம் எதுவும் இல்லை. மற்ற மதம் எந்த ஒரு புத்த பெருமான் வந்து எல்லாத்தையும் விட்டு கொடுக்க வேணும் என்று சொல்றவர் வந்து வேறு யாருடைய ஒரு காணியை வந்து பறித்து தனக்கு வந்து ஒரு கோயில் ஒன்றை கட்ட சொல்லி எந்த ஒரு இடத்துல வந்து விரும்பி இருக்க மாட்டார். அப்ப இதெல்லாம் சொல்றதெல்லாம் வந்து இந்த அரசு செய்கிற பட்டு மோசமான இனவாத செயல்பாடுகளை நியாயப்படுத்தி ஏதோ ஒரு வகையில் வந்து அரசிடம் இருந்து ஏதோ பெறுவதற்கு, சலுகைகளை பெறுவதற்கும் அட்டிவிரடிகளாக வந்து தொடர்ந்தும் இருப்பதற்குமான கருத்துக்களாக மட்டும்தான் இருக்கலாமே தவிர வேறு எதுவும் இல்லை. ஆளுநர் அவர்கள் தொடர்பான அவருடைய செயல்பாடுகள் தொடர்பாகவும் வந்து உண்மையிலே வேலுநாயகம் அவர்கள் வந்து நாங்கள் கணிசமான மரியாதை வச்சிருக்கிற ஒரு நபர், தனிப்பட்ட நபர். அவர் உண்மையிலே அப்படிப்பட்ட கருத்துக்களை வந்து அந்த சொல்லியிருக்க கூடாது. ஏனென்றால் ஆளுநர் என்றது வந்து இன்றைக்கு மாகாண சபையில் கிடையாது. மாகாண சபையில் இயங்காத ஒரு நிலைமையில தான் இருக்கு. ஆளுநர் என்ற பதவி வந்து ஜனாதிபதியினுடைய முழு தயவில இருக்கிற ஒரு பதவி என்றது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அதை தாண்டியும் ஒரு மாகாண சபை இயங்காமல் இருக்க, ஒரு முதலமைச்சர் இல்லை, அமைச்சரவை இல்லை, மாகாண சபை உறுப்பினர்கள் இல்லை, அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து மக்களுடைய உண்மையான குரலாக வந்து அந்த மாகாண சபை கட்டமைப்புக்குள்ளே வந்து உறுதிப்படுத்துறதுக்கு ஒரு தளம் இல்லாத நிலையிலே ஆளுநர் வந்து அவருடைய கருத்துக்களை சொல்லுகின்ற பொழுது மிக கவனமாக சொல்ல வேணும். அவர் உண்மையிலே வந்து அந்த வெற்றிடத்தை விளங்கி கொண்டு மக்களுடைய விருப்பத்தை முழுமையாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பாலத்தை ஏற்படுத்துகின்ற ஜனாதிபதிக்கு மத்திய அரசுக்கும் இங்கே வெற்றிடமாக இருக்கக்கூடிய அந்த மாகாணத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரதிநிதிகள் சொல்லக்கூடிய தரப்புகள் உடைய கருத்தை கொண்டு போய் சேர்க்குகின்ற ஒரு பாலமாக வந்து இருக்க பார்க்க வேணுமே தவிர முற்றுமுழுதாக ஜனாதிபதியின் மத்திய அரசினுடைய ஒரு பிரதிநிதியாக முகவராக வந்து செயல்படுவது தவறு. அந்த வகையில் வந்து இந்த கருத்துக்களை வந்து நாங்கள் உண்மையிலே நாங்கள் அந்த கருத்துக்களை கேட்ட உடனே வந்து நாங்கள் சரியாக ஏமாற்றம் அடைந்தாங்க. அது மட்டுமல்ல, இது ஒரு நல்ல உதாரணம். நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லி கொண்டு வாரோம், இந்த மாகாண சபை முறைமையில வந்து எந்த விதத்திலேயும் தமிழ் மக்களுக்கு விமோசனம் எட்டப்போவது இல்லை என்ற விஷயத்தை நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லி கொண்டு வருகிறோம். இன்றைக்கு சட்டபூர்வமாக வந்து மாகாண சபையினுடைய அத்தனை அதிகாரம் வந்து இந்த ஜனாதிபதியால் நியமிக்கப்படுற ஆளுநர் என்ற பதவியில தான் தங்கியிருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே திரு வேதநாயகம் அவர்கள் வந்து ஒரு ஜிஏ இருக்கிற காலத்துல வந்து இப்படிப்பட்ட கருத்துல சொல்லவில்லை. ஏனென்றால் அவர் ஜிஏ இருக்கிற காலத்துல வந்து அவர் தன்னுடைய திறமை, தன்னுடைய குவாலிஃபிகேஷன்ஸ் அதுகளில் இருந்து வந்து அந்த பதவிக்கு வந்த ஒருவர். ஆனால் ஆளுநர் அப்படி இல்லை. ஆளுநர் பதவி முற்று முழுதாக ஜனாதிபதி விரும்புகிற தயவில், ஜனாதிபதியின் விருப்பத்தின் தயவில வந்து பெறுகின்ற ஒரு பதவி. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பதவி ஒரு நாளும் வந்து அந்த பதவியை கொடுக்கிற தரப்புக்கு விசுவாசமாக இருக்கிறதே தவிர வேறு எந்த ஒரு விதத்திலையும் அங்கே இருக்க முடியாது. ஆகவே சட்டப்பூர்வமாக மாகாண சபைக்கு இருக்கக்கூடிய அத்தனை அதிகாரங்களும் வந்த அந்த ஜனாதிபதியால் நியமிக்கப்படுற ஆளுநர் பதவிக்கு தான் சொந்தமாக இருக்கிற இடத்துல எந்த அளவுக்கு இந்த மாகாண சபை முறைமையே ஒரு பிரயோசனமற்றதுன்றது இந்த சம்பவம் ஒரு நல்ல ஒரு அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. என்றால் ஒரு ஆளுநர் இன்றைக்கு சபை இல்லாத நேரம் அந்த மக்களுடைய குரலாக இருக்க வேண்டிய ஒரு இடத்திலேயும் அவர் அப்படி இருக்க முடியாத ஒரு இடத்துக்கு தள்ளப்படுற ஒரு நிலைமைதான் இங்கு காணப்படுகின்றது. ஆகவே அதையும் வந்து நான் நினைக்கிறேன், இந்த சம்பவம் நடைபெற்றதை வந்து அனைத்துக்கும் நல்லது ஒரு விஷயம். ஏனென்றால் ஒரு தெளிவுபடுத்துறதுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு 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 சந்தர்ப்பம் என்றதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இன்னொரு விஷயம், இன்றைக்கு வந்து ஏதோ ஒரு அரசு எடுபடி வேணுமென்று வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற வகையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் விசேஷமாக என்னுடைய கோரிக்கைக்கு அமைவாக ஏதோ தையிட்டி விகாரையை இடிப்பதற்கு எல்லாரும் அணிதிரள வேணும். என்னடி ஏதோ 8ஆம் தேதி அணிதிரள வேணும் என்ற ஏதோ ஒன்று இந்த சோஷியல் மீடியாவில் வந்து பரவுவதாக வந்து நான் கேள்விப்பட்ட உடனே வந்து யாரோ எனக்கு அனுப்பின இடத்துலையும் வந்து நான் என்னுடைய ஃபேஸ்புக் பதிவில் வந்து அது ஒரு ஃபேக் நியூஸாக வந்து நான் பதிவு செய்திருக்கிறேன். அதே மாதிரி எக்ஸ் இல்லாட்டி முன்னைய காலத்தில் வந்து ட்விட்டர் என்று அறிமுகப்படுத்தப்படுகின்ற சோஷியல் மீடியாலையும் வந்து அது மறுத்து அது ஒரு ஃபேக் நியூஸாக வந்து நான் பதிவு செய்திருக்கிறேன். அதையும் நான் சொல்ல விரும்புகிறேன். எங்களை பொறுத்தவரையில் வந்து தையிட்டி கட்டப்பட்டிருக்கின்ற அந்த சட்டவிரோத விகாரை அகற்றப்பட வேண்டும் என்றதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அந்த அகற்றுறதுன்ற விடயம் வந்து சட்டபூர்வமாக வந்து நடைபெற வேண்டிய ஒரு விடயமே தவிர நாங்கள் சட்டத்தை எங்களோட கையில் எடுத்து செய்கின்ற ஒரு விடயமாக நாங்கள் அதுக்கு இணங்க போகிறது இல்லை. அப்போ அந்த கோணத்தில் வந்து நாங்கள் செயல்பட போவதில்லை. ஆகவே மக்களுக்கு வந்து நாங்கள் ஒரு தெளிவான ஒரு விடயத்தை சொல்லுகின்றோம். நாங்கள் அந்த அந்த விகாரை முற்றுமுழுதாக சட்டவிரோதம், அது அகற்றப்பட வேணும். அது ஒரு விகாரை அல்ல, அது சட்டவிரோத கட்டடம் ஆகத்தான் பார்க்கப்படணும். ஆனால் அந்த அகற்ற வேலை வந்து அந்தந்த அரசு கட்டமைப்புகள் சட்டபூர்வமாக முன்னெடுக்கின்ற ஒரு செயலாக, அந்த அகற்ற நடவடிக்கை சட்டபூர்வமாக அந்தந்த கட்டமைப்புகள் எடுக்கின்ற செயலாக அமைய வேண்டும் என்பதிலையும் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். சிசி கூட்டத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு சில கருத்துகள் தொடர்பாகவும் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். இதில் வந்து நான் நினைக்கிறேன், அந்த அரசாங்கம் கூட மற்றது தெற்கில் இருக்கக்கூடிய ஊடகங்களும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏதோ அந்த டிசிசி கூட்டத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய அரசு உத்தியோகத்தர்களிடம் வந்து ஒரு சில கேள்விகளை கேட்டதாகும். விசேஷமாக வந்து இந்த வீதிகள் சம்பந்தமாக வந்து புள்ளி விவரங்களை வந்து கேட்ட இடத்துல வந்து அந்த புள்ளி விவரங்களை அந்தந்த நேரத்தில் வந்து உடனடியாக வந்து சொல்ல முடியாமல் இருந்த ஒரு நிலையிலேயும் அந்த அப்படிப்பட்ட ஒரு அரசு உத்தியோகத்தர்களுக்கு வந்து இங்கே இருக்கிறவர்களுக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு ஆற்றல் இல்லாத அக்கறை இல்லாத ஒரு ஒரு படம் ஒன்றை காட்டுற கோணத்தில் வந்து கருத்துகள் பரவலாக வந்து தெற்கிலையும் சிங்களம் மற்றும் ஆங்கில ஊடகங்களையும் Tamil ஊடகங்களையும் கூட நான் நினைக்கிறேன் பரப்பப்படுகின்றது. அது சம்பந்தமாக வந்து நான் ஒரு சில கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். இந்த அரசு உத்தியோகத்தர்கள் வந்து அரசாங்கத்துக்கு கீழே தான் இயங்கினோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த அரசாங்கத்துக்கு தலைவர். அவரை மீறி அவரை தாண்டி வேற எவரும் இல்லை. இந்த டிசிசி கூட்டம் அவருடைய தலைமையிலே நடக்கிறதுக்குரிய பெருமதி வந்து அவர் வருகின்ற பொழுது அவர் அந்த இடத்துல வச்சு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நிலைமை உறுதிப்படுத்துறது தான் அதன் நோக்கம். இல்லாட்டி வந்து அவர் வர தேவையில்லை. அவர் வந்தால் அவரை வச்சு கொண்டே அந்த இடத்திலே வந்து அந்த முடிவுகளை எடுக்க பண்ணலாம். அதனால தான் அவர் இல்லாட்டி அது இல்லை நோக்கம்னா படம் காட்டுற மட்டும்தான் நோக்கம். ரெண்டில் ஒன்று. ஒன்றில் விஷயங்களை அந்த நேரத்திலே வந்து முடிவெடுக்கிறதுக்கு, இல்லாட்டி வந்து படம் காட்டுறது. ஆனால் படங்காட்டுற நோக்கம் இல்லையாக இருந்தால், அவர் உண்மையிலே வந்து அந்த முடிவுகளை எடுக்கிறதாக இருந்தால், பிரச்சனைகளை தீர்க்கிறதாக தான் நோக்கமாக இருந்திருந்தால், அவர் என்னென்ன விடயங்கள் சம்பந்தமாக அக்கறை கொண்டுள்ளார்? ஜனாதிபதி அலுவலகத்துக்கு வந்து எப்போ எத்தனையோ மாசங்களுக்கு முன்னாலே வந்து எத்தனையோ விஷயங்கள் தங்களுக்கு முறைப்பாடுகள் எல்லாம் வந்திருக்கு, இப்படி அப்படி இப்படி எல்லாம் கேள்விகள் இருக்கு, இதில் எல்லாத்துக்கும் விடை வேணும் என்று அவர் முன்கூட்டியே வந்து இங்கே ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ளுகிற அத்தனை அத்தனை அலுவலகங்களுக்கும் வந்து அறிவிச்சிருக்கோம். அப்ப அவர் வருகின்ற பொழுது அந்த விஷயங்கள் தொடர்பாக வந்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு நிலையிலே அனைவருக்கும் வந்து அந்த புள்ளி விவரங்கள் இருந்திருக்க ஓணும் என்றதை உறுதிப்படுத்தியிருக்கோம். அப்படி செய்தும் அந்த புள்ளி விவரங்கள் இல்லாத இடத்துல வந்து கருத்துக்களை வந்து விமர்சனங்களை முன்வைக்கிறதுல வந்து ஒரு வகையில வந்து நியாயம் இருக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த கூட்டத்தை எடுத்து பார்த்தால் எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை, எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை. நாங்கள் எத்தனையோ விஷயங்களை வந்து நாங்கள் எழுப்பினோம், அது சம்பந்தமாக முடிவில்லை. திஸ்ஸ விகாரை சம்பந்தமாக நாங்கள் அன்றைக்கு கதைச்சதும் வந்து அவர் அந்த முடிவை எடுக்கிறது. அவர் எடுத்திருந்தார் என்றால் இல்லை இது சட்டவிரோதமா இல்லையா தெளிவாக சொல்லுங்கள், சட்டவிரோதம் என்றால் சட்டவிரோதம் என்று சொல்லியிருந்தால் அங்கே அது ஒரு ஆரோக்கியமான ஒரு கலந்துரையாடலாக அமைந்திருக்கு. ஆனால் அது மட்டும் இல்லை, சரி திஸ்ஸ விகாரை ஒரு பக்கம் விடுவோம், மற்ற எந்த ஒரு விடயம் சம்பந்தமாகவும் வந்து அந்த கூட்டத்தில் ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை. மற்றது ஒரு அரசு உத்தியோகத்தர் வந்து அந்த இடத்துக்கு வருகின்ற பொழுது ஜனாதிபதி வருகின்ற இடத்துல வந்து பல விதமாக அந்த நபர்கள் வந்து பல விதமாக வந்து அங்கே நடந்து கொள்ளுவினம். அவை சிலருக்கு வந்து ஒரு ஒரு ஜனாதிபதி வருகின்றதாக இருந்தால், ஜனாதிபதி தேவையில் ஒரு அமைச்சர் வந்தாலே கூட சில வேளையில வந்து அவர்களுக்கு பதற்றம் அடையலாம். அவர்களுக்கு சில வேளையில அந்த நேரத்தில் வந்து திடீரென்று அவர்களை நோக்கி ஒரு கேள்வி எழுப்பப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு சிந்திக்க முடியாத ஒரு டென்ஷன் உருவாகலாம். அப்ப எத்தனையோ விஷயங்கள் இருக்கலாம். அதில் தாண்டி அப்படிப்பட்ட ஒரு தனி மனிதருக்கு இருக்கக்கூடிய ஒரு சில பலவீனங்கள் இல்லாட்டி எதுக்கும் இடமளிக்காத வகையிலே அந்த கூட்டம் ஒரு ஆரோக்கியமான ஒரு கூட்டமாக இருக்கணுமாக இருந்தால் முன்கூட்டியே வந்து இந்த விடயங்கள் சம்பந்தமாக வந்து சொல்லப்பட்டிருக்கணும். நான் இந்த வடக்குக்கு வந்து வார நிதி, விசேஷமா யாழ்ப்பாணத்துக்கு வார நிதி திருப்பப்படுது, திரும்பி போகுது, இல்லாட்டி கொடுக்குற நிதி உரிய நேரத்துக்குள்ளே வந்து செலவு செய்கிற இல்லை என்ற விஷயத்தை ஆராயத்துக்குரிய அத்தனை விவரங்களும் எனக்கு தேவை. நான் ஒரு முடிவெடுக்க போறேன். ரோட்டலுக்கு வந்து கணிசமான தேவைகள் இருக்கு, அந்த தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு வந்து உங்களால் எவ்வளவு தூரத்துக்கு அதை செய்யலாம் என்றதை ஆராய்ந்து முடிவெடுக்கிறதுக்கு எனக்கு எல்லா விவரங்களும் தேவை என்று முன்கூட்டியே அறிவித்திருந்தால் அது பரவாயில்லை. ஆனால் எந்த ஒரு துறையிலையும் அப்படிப்பட்ட ஒரு நோக்கத்தோட வந்து நடந்து கொண்டதாக எங்களுக்கு தெரியவில்லை.
நிச்சயமாக வந்து எந்த ஒரு முடிவும் அந்த கூட்டத்தில் எடுக்கவில்லை. ஆகவே இதில் வந்து நாங்கள் தெளிவாக சொல்றோம், அந்த கூட்டம் எங்களை பொறுத்தவரை வந்து உண்மையில ஒரு ஏமாற்றம். ஏனென்றால் இதுக்கு முதலும் வந்து நாங்கள் 5 வருஷமாக வந்து அதுக்கு முதல் 10 வருஷம் 2001 இருந்து 10 வரைக்கும் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாங்க. அப்போதும் வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் நடைபெற்றன. இப்போ இந்த 2020 24 வரைக்கும் வந்து நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாங்க. அங்கேயும் வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் நடந்து ஒருங்கிணைப்பு கூட்டங்கள் நடைபெறுகின்ற, அதுவும் விசேஷமாக வந்து மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் நடைபெறுகின்ற பொழுது வலிமையாக முழு நாளும் எடுக்கிறதுக்குரிய ஒழுங்குகளும் செய்யப்படுகின்றன. ஆகவே இவரும் வந்து பதட்டப்பட தேவையில்லை. எல்லாரும் வந்து தங்களுக்குரிய நேரத்தை வந்து உறுதிப்படுத்தக்கூடிய அளவுக்கு நேரங்கள் ஒதுக்கப்படுகின்றன. ஆனால் அப்படி இல்லை. இங்கே எங்களுக்கு சொல்லப்பட்ட வந்து 10 மணிக்கு தொடங்குற வந்து 1 மணி வரைக்கும் போவோம் என்று 12 மணிக்கே வந்து ஜனாதிபதி வந்து தண்டை ஃபைலை மூடிட்டார். அதுக்கு பிறகு வந்து தான் விரும்பின ஒரு சில பேச்சுகளையும் சும்மா கருத்துகளையும் வந்து கேட்டதை தவிர வந்து ஃபைல் எல்லாத்தையும் மூடப்பட்டது. நீங்கள் வேணுமெண்டா அந்த வீடியோக்களை எடுத்து பாருங்க. சரி, 2 மணித்தியாலத்துக்குள்ள போரால் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம். இந்த பிரதேசம் வந்து கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு வந்து ஒரு பொருளாதார ரீதியாக வந்து தடைகள் மேற்கொள்ளப்பட்டன. மக்களுக்கு எக்கச்சக்கமான தேவைகள் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து முழுமையாக அவர் ஜனாதிபதி, அவர் புது ஜனாதிபதி, முதல் கூட்டம். அப்ப அப்படி மற்றவை எல்லாரும் பிழை என்று சொல்லி போட்டு ஆட்சிக்கு வந்திருக்கிறோம். அவை ஆறுதலாக வந்து இந்த பிரச்சனையில வந்து தீர்க்கிறதுக்கு வந்து அவர் உண்மையிலே அந்த நேரத்தை கொடுத்திருக்கணும். அந்த நேரத்தை மட்டுப்படுத்துகின்ற பொழுது பதற்றம் அடைகிறது வந்து ஒரு வளமை. எனக்கே கூட எனக்கு நான் ஒரு நீண்ட பட்டியலை வச்சிருந்தா நான் வந்து எல்லாத்தை பற்றியும் வந்து பேசலாம் என்று உங்களுக்கு தெரியும். 20 விடயங்களை வந்து பதிவு செய்து எழுத்து மூலமாக கொடுத்திருந்தா, ஆனால் அங்கு அந்த அந்த தலைப்புக்கு கீழே வந்து சொல்லப்பட்ட இந்த ஒரு 5 6 விடயங்கள் சம்பந்தமாக மட்டும்தான் எங்களுக்கு பேசக்கூடியதாக இருந்தது. அப்ப அந்த நேரமும் கூட மட்டுப்படுத்தப்படுகின்ற வகையில தான் அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய சுவாபங்கள் இருந்தன. ஆகவே ஒரு குறிப்பிட்ட ஒரு நிமிஷத்துக்குள்ளே நாங்கள் சொல்ல வருகின்ற முழு விஷயத்தையும் வந்து நெருக்கிற மெட்ட ஒரு சிலர் மாதிரி வந்து வகுப்படுக்கிற தன்மையில் எங்களுக்கு இல்லை. நாங்கள் உண்மையில வந்து அந்த விஷயத்தை சரியா பதிவு செய்து அதுக்குரிய விடைகளை வந்து தேடுறதுதான் எங்களோட நோக்கம். ஆகவே நாங்கள் அதில் வந்து பதட்டம் அடைகிற தன்மை எங்களுக்கே இருக்கு. பாராளுமன்ற உறுப்பினர்களாக வந்து பாராளுமன்றத்தில் வந்து எந்த ஒரு பயமும் இல்லாமல் விவாதிக்கக்கூடிய ஒரு நிலையிலே வந்து நாங்களே வந்து ஒரு பதட்டம் அடைகிற ஒரு நிலைமை இருக்கிற இடத்துல அரசு உத்தியோகத்தர்கள் வந்து அப்படி பதட்டம் அடைகிறத வந்து நாங்கள் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம். ஆகவே இதெல்லாத்தையும் தாண்டி, இதெல்லாத்தையும் விளங்கி கொண்டு இதையும் தாண்டி தான் உண்மையிலே அந்த அந்த கூட்டம் நடைபெற்றிருக்கணும். அந்த வகையில் வந்து எங்களுக்கு அது சம்பந்தமாக வந்து ஒரு ஏமாற்றம். ஆனால் அப்படி இருக்க வந்து இது ஒரு முதல் முயற்சி, அரசாங்கத்தோட முதல் முயற்சி என்ற வகையில் வந்து நாங்கள் அதில் வந்து ஒரு ஒரு என்ன ஒரு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பொன்று கொடுத்து இனி வரும் காலங்களிலே இந்த விஷயங்கள் சரியான வகையிலே நடக்கணும் என்றதையும், தேவையில்லாத வகுப்பெடுக்கிற தரப்புகளை வந்து கட்டுப்படுத்தி நேரத்தை வீணாக்காத வகையிலையும் தங்களுடைய முகவர்களையே வகுப்பெடுக்கிறது மாதிரி வாய்ப்புகளை கட்டுப்படுத்தி நேர்மையாக வந்து இந்த விஷயங்களை வந்து பேசி ஆராய்ந்து முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நிலைமையை உறுதிப்படுத்த வேணும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
தங்கட முகம். திஸ்ஸ விகார தொடர்பில் ஜனாதிபதியின் நிலைப்பாடு எவ்வாறு இருக்குது? அது சம்பந்தமாக கேட்கிறது.
இல்லை, அதில் அவர் ஒரு எந்த ஒரு முடிவையும் அறிவிக்க இல்லை. மாறாக வந்து கருத்துகள் கேட்டதுக்கு பிறகு வந்து இந்த விடயம் கொஞ்சம் ஆழமாக பார்த்து தாங்கள் எதிர்காலத்தில் வந்து ஒரு முடிவுக்கு வருவோம் என்றதை சொன்னேன். sri lanka உடைய இந்த பிப்ரவரி 4ஆம் தேதி சுதந்திர தினமாக கருதினாலும் இந்த tamil தேச மக்கள் வந்து அந்த தினத்தை ஒரு சுதந்திர தினமாக கருதுவது கிடையாது. ஆரம்பத்தில் இருந்து நாங்கள் இலங்கையில் நிறைவேற்றப்பட்ட 3 அரசியலமைப்புகளையும் வந்து tamil மக்கள் அடியோடு நிராகரித்து வந்திருக்கிறோம். இன்றைக்கும் ஒற்றையாட்சி முறைமை tamil மக்களுக்கு அடிமை சாசனமாக கருதி நாங்கள் அந்த ஒற்றையாட்சி முறைமையை முற்றுமுழுதாக நிராகரிக்கிறது மட்டுமல்ல, அந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பினுடைய ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய sri lanka வுடைய சிங்க கொடியையும் வந்து நாங்கள் கொண்டாடுவது கிடையாது. அதே போன்று sri lanka வுடைய தேசிய கீதத்தை கூட நாங்கள் உரிமை கோருவது கிடையாது. அது ஏனென்றால் அந்த ஒற்றையாட்சியினுடைய ஒரு அடையாளம், கொடியும் கீதமும் அதனுடைய ஒரு அடையாளம். ஆகவே அந்த அடிமை சாசனத்துடைய அடையாளமாக இருக்கிறது வந்து ஏதோ தமிழில் பாடினால் வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடும் என்று ஒரு கருத்தோடு நாங்கள் இல்லை. எங்களை பொறுத்தவரையில் வந்து அந்த ஒற்றையாட்சி அடையாளங்கள் அது தமிழ்லேயாக இருக்கலாம், ஆங்கிலத்திலேயாக இருக்கலாம், சிங்களமாக இருக்கலாம், எல்லாம் ஒன்றுதான். அடிமைத்துவத்தை வந்து நீங்கள் நாங்கள் விளங்கி கொள்ளக்கூடிய மொழியில மட்டும் பேசினால் வந்து அது அடிமைத்துவம் இல்லை என்று யோசிப்பது வந்து பொருத்தம் இல்லை. ஆகவே அடிமை என்றால் அடிமைத்துவம் தான். அந்த வகையில் வந்து நாங்கள் அதுகளை வந்து நாங்கள் கொண்டாடுவது கிடையாது. மாறாக வந்து நாங்கள் பிப்ரவரி 4ஆம் தேதி வந்து ஒரு கரி நாளாகத்தான் பார்ப்பது நம்முடைய மரபு. அந்த வகையில் வந்து நாங்கள் பிப்ரவரி 4ஆம் தேதி நாளையாம் தினம் ஒரு கரிநாளாக நாங்கள் அனுஷ்டிக்க வேணும். எங்களுடைய உறுப்பினர்களும் வந்து அந்த அடிப்படையிலே தமிழர் தாயக நிலப்பரப்பிலே வந்து நடைபெறுகின்ற கரிநாள் போராட்டங்களிலே கலந்து கொள்வதாக நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம்.